ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, போன வீடியோலேருந்து நம்ம எப்படி ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதை பார்த்தோம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சைடு ஜாயிண்ட், அதாவது கடைசி லாஸ்ட் நம்ம சைடு ஜாயிண்ட் வந்து ஃபுல்லாக எப்படி பண்ணுறது, எப்படி அளவெடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபுல்லாக வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம நம்மளோட நம்ம தைச்சி வச்சிருக்க துணி எடுத்து வச்சுருக்கோம். எப்படி நம்ம ஜா எப்படி நம்ம சைடு ஜாயிண்ட் அளவெடுக்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன செய்வேன்னா, பின் பக்கத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன். பின் பக்கம் தானே மெயின், அதனால் பின் பக்கத்தை ரெண்டாக மடிச்சிருக்கிறேன். ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி எடுப்பாங்க, நான் இந்த மாரி தான் மெத்தடில் எடுப்பேன். நீங்கள் டாட் பிடிச்சிங்கல்ல, அந்த டாட்டை நீங்கள் ஒன்றா வச்சாலே போதும், உங்களுக்கு பேக் சைடு அளவு கிடச்சிரும் கரெக்டாட்டு. பேக் சைடை கரெக்டாக ஒரே மாதிரி மடிங்க, சென்டர் பார்த்து கரெக்டாக மடித்து வச்சுருங்க. மடிச்சுட்டு அது பறக்காமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு ஸ்கேலு, அந்த ஒரு வெயிட் அண்ட் மாரி எதாவது வச்சுடுங்க. ஏன்னா பறந்துட்டுனா அளவு மாறிடுமே, அதுக்காக. இப்போது நம்ம அளவுக்காக ஒரு துணி நம்ம அளவெடுத்தோம்னா அந்த துணியை அதே மாதிரி எப்படி மடிச்சிங்களோ அதுமாதிரி இந்த அளவெடுக்கக்கூடிய துணியை மடிச்சுக்கிடுங்க. மடித்து கரெக்டாக பாருங்கள், அந்த தையலில் தான் நீங்கள் என்ன செய்யணும், மார்க் பண்ணணும். எப்படி மார்க் பண்ணணும்னு பாருங்கள். நீங்கள் கழுத்து எங்கே இருக்கோ அதே தான் கழுத்தில் கழுத்தை வச்சு அப்படியே மார்க் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ கரெக்டாக இருக்குது பாருங்கள். லைட்டாக இழுத்து எதுவும் பிடிக்காமல் கரெக்டாக சேமாக வச்சு மார்க் பண்ணுங்கள். நான் போட நல்லா தெளிவாக தெரியுதா? ஆ பாருங்கள், மார்க் பண்ணிவிட்டு அதில் ஒரு மார்க்கிங்ஸ், அதாவது தையலோட எண்டில் அந்த தையலில் ஒரு மார்க் பண்ணிடுங்க. இப்போ இப்போ கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். ம், கரெக்டாக இருக்குது. அதை மார்க் பண்ணதுக்கப்புறம் இப்போ இந்த பக்கம் மார்க் பண்ணியாச்சு ஃபுல்லாட்டு. இனி அதே மாதிரி அந்த பக்கம், அதேமாதிரி அந்த பக்கம் ஒரு மார்க் பண்ணிடுங்க. இந்த பக்கம் பண்ணியாச்சு. நம்ம இது மிச்சம் நம்ம துணி விட்டுருந்தோமே, அது துணி எவ்வளோ துணி மிச்சம் இருக்குது பாருங்கள். இவ்வளோ துணிலாம் மிச்சம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தாராளம் ப்ளவுஸ் ரொம்ப நீட்டாக இருக்கும் பார்க்க. இனி நீங்கள் இந்த அந்த அந்த பக்கம் பண்ணியாச்சு. இனி இன்னும் அழகாக ஆப்போசிட் சைடு இன்னொரு பக்கம் அதேமாரி எப்போ ஒரு வெயிட் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா பறக்காமல் இருக்கிறதுக்கு நான் வெயிட் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி அளவு துணியை அதேமாரி மடித்து அதேமாரி கொண்டு வந்து தேய்ங்க. அளவு எடுக்கீங்களா அதேமாரி ஆ சாக் பீஸ் வச்சு அந்த தையலில் ஒரு மார்க் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டும் சேமாக இருக்கான்னு பார்க்கணும். ஃப்ரண்ட் இங்கே இருக்குது, பேக் இங்கே இருக்குது, ரெண்டுமே சேமாக ஒரே அளவில் ஒட்டுக்க கரெக்டாக இருக்குது. நீங்கள் பார்க்கும்போது ரெண்டும் ஒரே அளவில் இருக்கணும். இருந்துன்னா நீங்கள் மார்க் பண்ணது கரெக்டாக, ப்ளவுஸும் கரெக்ட்னு அர்த்தம். நீங்கள் ஒரே நேரத்தில் ரெண்டையும் மார்க் பண்ண முடியும். அப்படி தனித்தனியாக பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பார்க்க. அடுத்து கொக்கிப்பட்டி சைடு, நம்ம கொக்கிப்பட்டி தான் ஃபுல்லாக மார்க் பண்ணணும். ஏன்னா கொக்கிப்பட்டி தான் உங்களுக்கு கரெக்டான ஒரு ஃப்ரண்ட் சைடோட கரெக்டான அளவு கொக்கிப்பட்டி தான். வி பட்டி வந்து கரெக்டாக இருக்காது. அது ஏன் அப்படின்னா வீ பட்டியில் எக்ஸ்ட்ரா துணி வந்து வெளியே ஜாயின் இருக்கனால இருக்காது. கொக்கிப்பட்டி வந்து கரெக்டாக இருக்கும். கொக்கிப்பட்டி அப்படியே ஸ்டார்டிங்கில் வச்சு அதே மாதிரி எண்டிங்கில் ஒரு கோடு போட்டுருங்க. பார்த்தீங்களா, கோடு போட்டுருங்க. இப்போ அளவு கிடச்சிட்டா உங்களுக்கு. இப்போ இனி அதேமாதிரி இன்னொரு பக்கம் இது மிச்சம் உள்ள கிளாத்து.
இனி இது வந்து we side கொக்கி சைடு முடிஞ்சு அடுத்து we side எடுக்கிறேன். We side அதேமாதிரி we side வந்து ஒரு என்னென்னா அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னா அந்த we side முடிவுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன் அப்படின்னா வி இதெல்லாம் கொக்கி வந்து we side வந்து நம்ம துணி எக்ஸ்ட்ரா ஜாயின் இருக்கலாம் ரொம்ப தள்ளி இருக்கும். அதனால் உங்களுக்கு ப்ளவுஸு லூஸ் ஆயிரும். நீங்கள் பார்த்த அளவுடி ரொம்ப லூஸ் ஆயிரும். இதில் வந்து அப்படி அதுமாதிரி we side வச்சு அளவு எடுக்காங்க. கொக்கி சைடு வச்சு நம்ம வி தைச்சி முடிச்சிருப்போம் தெரியுமா, அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதுமாதிரி கொக்கி அது இது முடிச்சிரு வி முடி அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு பர்ஃபெக்டாக அமையும். அது வந்து உங்கள் பின் பக்கம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுன்னா ஃப்ரண்டில் திருப்பிக்கிடுங்க. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா அந்த வி இதில் தான் முடியுது. அந்த முடிவுலேருந்து அந்த தையல் தையல்லேருந்து அது வரைக்கும் இதுதான் உங்களுக்கு கரெக்டான ஒரு அளவு. We side வந்து இப்படி தான் அளக்கணும். மாற்றி தயவு செஞ்சு அளந்துடாதீங்க. இப்படி அளந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பின்னாடி அதேமாதிரி மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போது உடம்பெல்லாம் நான் மூணு பகுதியும் உடம்பெல்லாம் மார்க் பண்ணியாச்சு. பின் பக்கம் ரெண்டு முன் பக்கம் மார்க் பண்ணியாச்சு. அடுத்து ஸ்லீவு. ஸ்லீவ் மார்க் பண்ணும்போது நீங்கள் எந்த பக்கம் எடுக்கிறீங்களோ அந்த பக்கம் தான் மார்க் பண்ணணும். இப்போ கொக்கி சைடு நீங்கள் எடுத்தீங்கன்னா கொக்கி சைடில் இருக்க ஸ்லீவ் தான் மார்க் பண்ணணும். We side எடுத்தீங்கன்னா வி சைடில் ஸ்லீவ் தான் மார்க் பண்ணணும். ஏன்னா சில பேருக்கு வந்து ஒரு கை கொஞ்சம் வண்ணமாக இருக்கும், சிலர் கொஞ்சம் ஏன்னா ஒரு உடம்பு அளவு வந்து நம்ம எப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்தந்த அளவில் அந்தந்த இடத்துல எடுங்க. அப்போ தான் நீங்கள் தைக்கும் போது நீட்டாக இருக்கும். நான் இப்போ வந்து வி சைடில் உள்ளதை எடுத்துக்கிறேன். அதை we side எடுத்து நான் பார்க்குறேன். அந்த வி சைட்லேருந்து நான் அப்படி திருப்பி அதே மாதிரி தான் பின் ப எப்படி நீங்கள் எடுத்தீங்க அதே மாதிரி அதை வச்சு நான் இனி டேப்பில் உங்களுக்கு எப்படி அளக்கணும்னு நான் சொல்லித்தரேன். இது வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி அளக்கிறதுன்னு பார்த்தேன். எனக்கு டேப்பில் அளக்கிறத நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. அதுமாதிரி ஃப்ரண்டில் மார்க் பண்ணி அதே அளவில் பேக்லேயும் மார்க் பண்ணிருங்க. அவர் ஒரே அளவில் இருக்கா. அதேமாரி கொக்கி சைடு. இப்போ we side முடிஞ்சு அடுத்து கொக்கி சைடு. நான் இதெல்லாம் ஏன் பொறுமையாக போடுறேன்னா, நீ அடுத்து போக போனால் கேப்பிங்கெல்லாம் இதையும் இப்படி இப்படி சொல்லியிருந்தீங்க, உங்களுக்காக நான் பொறுமையாக ஒன்று ஒன்றா சொல்லித்தரேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா தயவு செஞ்சு கேளுங்க. இப்போ நிறைய டவுட்ஸ் வருது, நான் அதெல்லாம் அடுத்தடுத்து வீடியோ போடணும்னு வச்சுருக்கேன். அதே மாதிரி நீட்டாக ஃபோல்ட் பண்ணுங்கள். ஷோல்டர் கரெக்டாக ஃபோல்ட் பண்ணி ஸ்லீவெல்லாம் கரெக்டாக ஃபோல்ட் பண்ணி கொண்டாங்க. தயவு செஞ்சு முன்னும் பின்னும் மாற்றிடாங்க. முன்னும் பின்னும் மாறிச்சுன்னா ப்ளவுஸு சுத்தமாக மாறிடும் உங்களுக்கு. தயவு செஞ்சு அப்படி எதுவும் மாற்றாமல் தைங்க. இது ரெண்டும் ஒன்று போல் வச்சு அதே மாதிரி தான் கரெக்டாக இருக்கா. இப்போ அளவு ப்ளவுஸை வச்சு அதே மாதிரி இது கொக்கி சைடில் உள்ளது. ஸோ கொக்கி சைடில் உள்ள பக்கம் ஸ்லீவ் எடுத்து மார்க் பண்ணியிருக்கிறேன். எடுத்தாச்சா? அதை எடுத்து அது அப்படியே அதில் ஒரு மார்க்கிங் கரெக்டாக மார்க் பண்ணுங்க. எண்டுலேருந்து ஆரம்பித்து அந்த எண்டில் முடிகிற மாரி மார்க் பண்ணுங்கள். தயவு செஞ்சு முன்னும் பின்னும் மாற்றிடாதீங்க. மாற்றினா அளவே சுத்தமாக மாறிடும். அது மாதிரி பின்னாடியும் மார்க் பண்ணிடுங்க. இனி என்ன தைக்க ஆரம்பிச்சிட வேண்டியதான். இனி எப்படி தைக்கணும்னா ஃபஸ்ட்டு ஸ்லீவ் பகுதி எடுத்துருக்கிறேன்.
அந்த கொக்கி பீஸ் இருக்குல்ல, அந்த அதில் தான் அதை தான் நான் முதல்ல லாஸ்ட்டாக மார்க் பண்ணேன், அதில் அதான் எடுத்தேன். அந்த ஸ்லீவை ரெண்டையும் மார்க்கையும் ஒன்று போல் வச்சுட்டு தையல் மிஷின் கிட்ட கொண்டு போங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு தையல் ஸ்ட்ராங் தையல், டபுள் தையல் போடுங்க. அப்போ தான் நிற்கும். ஏன் டபுள் தையல் போடுறேன்னா பொதுவாக இந்த உடம்பு பிரியாமல் அப்படி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு. அதுமாரி கீழே பாருங்கள், பின்பக்கம் ஒரு கோடு இருக்கும், முன்பக்கம் ஒரு கோடு, ரெண்டையும் ஒரே அளவு கொண்டு வாங்க. ரெண்டையும் சேமாக வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து அளவு கரெக்டாக இருக்கும். அது அளவு கரெக்டாக இருக்குன்னு பார்க்கணும். ஒரு கோடு வரைகிறேன் பாருங்கள். அந்த கோடை எவ்வளோ ஸ்ட்ரைட்டாக இருக்கும். உங்கள் தையலுக்கும் நீங்கள் தெ பின்பக்கம் அது அந்த கோடை நீங்கள் தைச்சிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும் ப்ளவுஸ். அதாவது இந்த அது சுருக்கங்கள், கைக்குழி சுருக்கம் எதுவும் இல்லாமல் நீட்டாக அமையுது. இப்படி தான் நீங்கள் தைக்கணும். பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக அந்த கோடு எவ்வளோ கரெக்டாக வந்துருக்கு பாருங்கள். அந்த கோட்டில் வச்சு நீட்டாக தைச்சிருங்க. பொறுமையாக தைச்சாலும் பரவாயில்ல, நல்லா நீட்டாக பர்ஃபெக்டாக ப்ளவுஸ் தைக்கணும். அதுமாரி கீழே பட்டி பகுதியெல்லாம் கொஞ்சம் தூக்கி விடுங்க. ஏன்னா ஓவர்லாக் இல்லாததுனால அது அப்படி அப்படி மடிஞ்சு மடிஞ்சு இருக்கும். சில ஃபினிஷிங் இருக்காது. நான் அது ஃபினிஷிங்லாம் ப்ளவுஸ் எப்படி தைக்கணும் அதெல்லாம் நான் சொல்லித் தருவேன். இப்போ உங்களுக்கு சும்மா பிகினர்ஸ்களுக்காக தைச்சி பழகணும், இப்படி தான் பழகணும், அவங்களுக்காக நான் பொறுமையாக சொல்லித்தரேன். மிச்சம் இருக்கக்கூடிய நூலெல்லாம் வெட்டி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அதேமாரி இது பொதுவாக ஒரு ப்ளவுஸுக்கு வந்து நீங்கள் மூணு தையல் இருக்கணும். இதை தள்ளி ஒரு ரெண்டு தையல் போட்டால் தான் பிரிக்கும் போது கரெக்டாக இருக்கும். நான் இப்போ கூட எக்ஸ்ட்ராவாக ஒரு ரெண்டு தையல் போட்டிருக்கிறேன் பாருங்கள். அது அந்த தையலோட அளவு வந்து நீங்கள் அளவு பார்க்கணும். அந்த ஒரு ஃபூட் இருக்குது தெரியுமா, அந்த ஃபூட் அளவு கனெக்ட் பண்ணி ரெண்டு தையல் போட்டுருங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இவ்வளோ நான் தைக்கிறது எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். முன்னும் பின்னும் வராமல் நல்லா அழகாக அமைஞ்சிருக்கு. இப்படி தான் ப்ளவுஸுங்கிறது ஒன்று நீட்டாக அமையிறது இப்படி தான் அமையும். பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக தைச்சிட்ருக்கேன்னு. அதுமாரி லாஸ்ட்டில் முடியும் போது ஒரு ஸ்ட்ராங் தையல். எதுக்கு டபுள் தையல் போடணும்னா எப்போவுமே ப்ளவுஸ் உங்களுக்கு பிரிய இந்த தன்னால் பிரியாமல் இருக்கணும், அதுக்காக டபுள் தையல். அப்புறம் இன்னொரு மட்டம் லாஸ்ட்டு மூணாவது தையல். பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக போட்டுட்ருக்கோம் பாருங்கள். எல்லாம் பொறுமையாக, நான் நான் ஸ்பீடாக எதுவுமே போடலை, எல்லாமே பொறுமையாக தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதேமாரி போட்டு கட் பண்ணியாச்சு. இனி மிச்சம் இருக்க ஏதாவது க துணி நூல் எதுவும் இருந்தால் வெட்டிடுங்க. இனி மிச்சம் இருக்க துணி வெட்டுவோம். துணி வெட்டும்போது முன்னும் பின்னும் தள்ளி இருக்குல்ல, அது ஒரே அளவு சைடில் உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அவ்வளோ வெட்டிடுங்க. நான் இவ்வளோ அளவு வெட்டி வச்சுருக்கேன். ஆனால் இவ்வளோ அளவு நான் ரொம்ப அதிகமாக தான் வெட்டி வச்சுருக்கேன். இது வரைக்கும் கம்மியாக தான் வரும். நமக்கு எப்போவும் இருக்குது, கூட இருக்கிறது பிரச்சனை, எப்பவும் குறைஞ்சிடக்கூடாது. நீங்கள் வெட்டும்போது குறையாத அளவு நீங்கள் வெட்டணும். பார்த்தீங்களா நான் தைச்சி முடிச்ச அப்புறமும் எவ்வளோ துணி மிச்சம் இருக்குது பாருங்கள். இப்போது நான் வெ வெளியே எடுத்து காட்டுறேன். வெளியே காட்டும் போது எவ்வளோ நீட்டாக இருக்கும் பாருங்கள். அந்த மாரி இருக்கணும். வெளியே திருப்பி பாருங்கள். வெளியே திரும்பும்போது ச கை எப்படி இருக்குது, மெயினாக கை குழி பாருங்கள், ப்ளஸ் சிம்பிள் இருக்குது. அது உங்களுக்கு நீங்கள் ப்ளவுஸு கரெக்டாக தைச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ப்ளஸ் சிம்பிள் வரணும். வந்தால் நீங்கள் கரெக்டாக தைச்சிட்டிங்கன்னு அர்த்தம். சைடெலாம் பாருங்கள், முன்னும் பின்னும் வராமல் எல்லாம் நீட்டாக இருக்குது பாருங்கள். ஒரு ப்ளவுஸை பார்த்து இப்படி நீட்டாக, அதாவது ஏற்றம் இறக்கம் இல்லாமல் கரெக்டாக இருந்தால் நீங்கள் தைச்ச ப்ளவுஸு கரெக்டாக இருக்கும். போடும்போது ஃபிட்டாக இருக்கும் பார்க்க, ரொம்ப லூஸாக சுருங்கி எதுவுமே இருக்காது.
இனி அடுத்து இன்னொரு பக்கம், இந்த ஒரு பக்கம் முடிஞ்சா அடுத்து இன்னொரு பக்கம் அதேமாரி இன்னொரு பக்கம் அதேமாரி மடித்து ஸ்லீவுக்கிட்ட நல்லா ரெண்டு டபுள் தையல் போட்டு அந்த ம க கையில் அந்த மடிப்பு எல்லாமே கரெக்டாக மடிச்சிருங்க. ஏன்னா பொதுவாகவே நம்ம அதெல்லாம் மடிஞ்சு ஓவர்லாக் இல்லாததுனால மடிப்புகள் சரியாக வராது. அதுக்காக மடித்து வச்சுருக்கேன். எல்லாமே நீட்டாக தைக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த ரெண்டு கோட்டில் அப்படியே ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணி ஸ்ட்ரைட் லைனாக வரணும். முதலே போட்டு காணிச்சாலும் இதில் நான் போடலை, ஆனால் அதேமாதிரி எனக்கு ஸ்ட்ரைட்டாக தான் வந்துச்சு. எனக்கு உங்களுக்கு ஒரு பக்கம் ஸ்ட்ரைட்டாக இருந்தால் இன்னொரு பக்கம் தன்னால ஸ்ட்ரைட்டாக வந்துடும். அப்புறம் இங்கே ஒரு சிசர் மிச்சம் இருக்க த்ரெட்ஸ் எல்லாமே வெட்டிடுங்க. அப்புறம் அதேமாரி பேக்கில் திருப்பி அதுமாரி கூட எக்ஸ்ட்ரா ரெண்டு தையல் ரெண்டு தையல் தைச்சி முடிச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்பீடாக அழகாக போகுதுன்னு. பொதுவாக துணி தைக்கிறதே ஒரு அழகான ஒரு இதுதான். அதை பற்றி நம்ம சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஒரு துணியாக இருக்கும், அதை ப்ளவுஸாக மாற்றுவோம், சுடிதாராக மாற்றுவோம். இப்போல்லாம் பழைய சாரீகளெல்லாம் பார்க்கும்போது ஓல்டு சாரியில் ஃப்ராகு, கவுன் என்னெல்லாமோ வந்தாச்சு. அதாவது ஒரு டெய்லர்ஸ் நினச்சா ஒரு துணியை நம்ம எப்படினாலும் ஆடையாக, எவ்வளோ அழகான ஆடையாக கூட மாற்றலாம். அது நம்ம கையில் தான் இருக்குது. இந்தமாரி நம்ம நீட்டாக தைக்க தைக்கிறது நல்லாயிருக்கும். ஏன்னா அதுமாரி மிச்சம் அதுமாரி இந்த இந்த அளவு அளந்து பாருங்கள். ஏன்னா ரெண்டு ஒன்று போல் இருக்கும்போது மிச்சம் உள்ள துணி அளந்து பார்க்கும்போது கொஞ்சம் தான் நமக்கு வெட்ட வேண்டியது இருந்து அதை நான் மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணி அதையும் வெட்டி எடுக்க வேண்டியதுதான். ரெண்டு சைடு மார்க் பண்ணால் தானே தெரியும். அதுக்காக ரெண்டு சைடு மார்க் பண்ணியிருக்கிறேன். அது மிச்சம் என்ன செய்ய போகிறேன்னா அதை வெட்டி அப்படியே எடுத்துட வேண்டியதான். ம் நீட்டாக வெட்டி எடுத்தாச்சு. இப்போ நீட்டாக துணியெல்லாம் ஒன்று போல் வந்தாச்சு. இதுலேயும் அதே மாதிரி தான் நீங்கள் ஃப்ரண்ட் பக்கம் எடுத்து பார்க்கணும். அதேமாரி உங்களுக்கு ப்ளஸ் சிம்பிள், கை முன்னும் பின்னும் வராமல், ஸோ இந்த கீழே முன்னும் பின்னும் வராமல் சைடு ஜாயினில் நீட்டாக வருதான்னு பாருங்கள். எனக்கு ரெண்டுமே நீட்டாக தான் வந்திருக்கு. எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்களா, முன்னும் பின்னும் வராமல் கையில் ப்ளஸ் சிம்பிள் நான் அது இதுலேயும் போட்டு காட்டுறேன் உங்கள்கிட்ட. ரெண்டு பக்கம் மாரி ஒரு ப்ளஸ் வரணும். கணக்கில் படித்த ப்ளஸ் இதில் வரணும் உங்களுக்கு. கூட்டாமலே ப்ளஸ் வரணும் மாரி ப்ளஸ் வர மாரி இருக்கணும் உங்களுக்கு. அதுமாதிரி சைடு ஜாயிண்ட்டு. இப்போ ப்ளவுஸு ரொம்ப நீட்டாக அமைஞ்சாச்சு. ரெண்டு சைடுமே நல்லா நீட்டாக அமைஞ்சிருக்கு. இதை வந்து நம்ம எப்படி அளவெடுக்கிறது பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இதை அளந்து பார்க்கலாம். அளவு சரியாக இருக்கணும்ல, அதுக்கு அளவு ப்ளவுஸ் வச்சு அளந்து பார்க்கலாம். இந்த கொக்கி பட்டியில் ஆரம்பித்து அப்படியே ஒரு லைனாக இழுத்து கொண்டு போங்க. நான் எப்படி அளவு எடுக்கிறேனோ அதே மாதிரி அளவெடுங்க. அளவெடுக்கும்போது முன்னும் பின்னும் வராமல் ஸ்ட்ரைட்டாக அது ரெண்டும் ஒன்று போல் ஒட்டி இருக்கணும் பார்க்க. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் தைச்ச அளவு உண்மையிலே கரெக்டுன்னு அர்த்தம். பார்த்தீங்களா, கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஒரு இது கூட மாறலை. இதான் இதுதான் அளவு, இதான் ப்ளவுஸு. கொடுத்த அளவுக்கு நம்ம கொடுக்குறது தான் ப்ளவுஸு. கஸ்டமர் விரும்புகிறதும் அதுதான். இது நம்ம எந்த அளவு கொடுக்கமோ அந்த அளவுக்கு அவங்க தரணுங்கிறத எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரியே கொடுத்தா தான் உங்களுக்கு நல்லாவும் வரும்.
இப்போ மடித்து போட்டாச்சு. இது வரைக்கும் நம்ம எல்லா வீடியோவும் பார்த்தாச்சு. Blouse அளவெடுக்கிறது எப்படி, எப்படி கட் பண்ணணும், எப்படி ஸ்டிச் பண்ணுங்கிறத ஒன் பை ஒன்னாக நான் பட்டி, டாட்டு, அதுக்கப்புறம் இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டு பின்னாடி மடித்து தைக்கிறது, கிராஸ் பீஸ் கொடுத்து நெக் ஜாயின் பண்ணுறது, அப்புறம் ஸ்லீவ் ஜாயிண்ட்டு, இப்போ லாஸ்ட்டாக வந்து எப்படி உடம்பெல்லாம் ஜாயின் பண்ணுறது வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. அப்போ நான் உங்களுக்கு எல்லாமே ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்லி தந்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேளுங்க. ஏன்னா கமெண்ட்ஸில் இப்போ ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. ஒருத்தவங்க வந்து டாட் வந்து அவங்களுக்கு விலகி போகுது எதனாலும் கேட்டாங்க. டாட்டை எப்படி விலகி போகுது, எப்படி கரெக்டாக ஸ்டிச் பண்ணுதுன்னு கேட்டாங்க. இது போல் நிறைய கமெண்ட்ஸில் கேளுங்க. அது வரைக்கும் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.